அதற்கான சர்டிபிகேட் தான் இது. உனக்கும் உன் வீட்டு ஆளுங்களுக்கும் இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னா இத்தனை நாள் நான் போராடினேன். ஆனா உங்களோட கீழ்த்தனம் புத்தியை காட்டிட்டீங்களே. ஏமா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்காம இருந்தா உடனே மலடின்னு சொல்லி அவ மனசை நோவடிச்சிருவீங்கல்ல? ஏமா நீயும் ஒரு வீட்டுக்கு வாழ போன பொண்ணு தானே, ஒரு குழந்தை பெத்துக்காததுக்கு டைவர்ஸா கேட்பாங்க? அசிங்கமா இல்ல? தப்புமா, ரொம்ப தப்பு. குழந்தைய பெத்துக்க முடிஞ்சாலும் தத்தெடுத்து வளர்க்குறது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு மனசு இல்லையா? நீங்களாம் ஒரு பொண்ணுங்க தானா? உங்களாம் பார்க்கறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு. ஹலோ சார், உங்க வாழ்க்கைக்குள்ள இனி நான் வரமாட்டேன். நீங்க வேற கல்யாணம் பண்ணாலும் உங்ககிட்ட இருக்கிற குறைய அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. இனி எந்த பொண்ணு வாழ்க்கையும் என் வாழ்க்கையை ஆக்குன மாதிரி ஆக்கிடாத.
செல்வி, என்னை மன்னிச்சு.
கையை விடு.
அம்மா செல்வி,
அம்மா செல்வி, நீ தாம்மா என் மருமவ.
கையை விடுங்க. உங்களை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. அதை டிவோர்ஸே வாங்கிட்டீங்க, உங்க மருமகன் எப்படி என்ன சொல்வீங்க? அப்பா அம்மா வாங்க போலாம். இங்க இருக்கிற பொருள் கூட எனக்கு தேவையில்ல. அப்பா இப்ப எதுக்கு அழுவுறீங்க? உங்களுக்கு ஆம்பளை புள்ள மாதிரி நான் இருக்கேன்ப்பா, வாங்கப்பா போலாம்.
அம்மா செல்வி.